Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம சொல்ல போகிற செய்தி பெண்களுக்கு மிக சந்தோஷமான ஒரு செய்தி. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இணைகிறதுக்கு நாளைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பினால் இதுவரைக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை பெறாத பெண்கள் இந்த ஜூன் 4ஆம் தேதி தங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் பதிவு செய்து நீங்களும் அந்த மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. விடுபட்டு போன அந்த 1000 பெற வாய்ப்பை விட்ட பெண்கள் நாளை 4ஆம் தேதி நீங்கள் விண்ணப்பிக்கலாங்கிற ஒரு அறிவிப்பை தான் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு என்ன தேவை, எப்படி செய்ய வேணுங்கிற சில விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கேட்டு அதை பயன்படுத்தி இந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழ்நாடு அரசு அறிவித்தபடி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதுசாக இணைபவர்களுக்கான விண்ணப்ப பதிவு முகாம்கள் நாளை ஜூன் 4ஆம் தேதி புதன்கிழமை 4/6/2025 புதன்கிழமை தமிழ்நாடு முழுவதும் 9,000 இடங்களில் அறிவிச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் இடஒதுக்கீடு வழங்கி பெண் உரிமை காத்திட்ட கலைஞர் கருணாநிதியின் நினைவை போற்றும் வகையில் இந்த திட்டத்திற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னு பெயர் சூடப்பட்டது. அதே போல் அரசு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குறது பெண்களுக்கு செய்கிற உதவி அல்ல, அது அவர்களது உழைப்புக்கான சிறு அங்கீகாரம். அதனால தான் அந்த திட்டத்திற்கு உதவித்தொகை என்று சொல்லாமல் மகளிருக்கான உரிமை தொகை என குறிப்பிடப்படுறது என்று தெரிவிச்சிருக்கிறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பொருளாதார தகுதியில் பொறுத்தவரை விண்ணப்பிக்கும் பெண்ணின் வருமானம் மட்டும் இல்லாமல் குடும்ப வருமானம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுது. குடும்பத்தில் உள்ளவர்கள் வருமானம் ஆண்டு ஒன்றுக்கு 2.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணுங்கிற ஒரு வரம்பு வச்சுருக்கிறாங்க. சொந்த பயன்பாட்டிற்கு அந்த பெண்கள் பேரில் கார் உள்ளிட்ட விலை உயர்ந்த வாகனங்கள் வைத்திருந்தால் அவங்க இந்த திட்டத்தில் பயன்பெற இயலாது. அதே போல் நன்செய் நிலம் 5 ஏக்கருக்கு அதிகமாகவோ புஞ்சை நிலம் 10 ஏக்கருக்கு அதிகமாகவோ அந்த பெண்களோ அந்த குடும்பத்தில் உள்ளவங்களோ இருந்தால் அவர்களும் விண்ணப்பிக்க முடியாது. அதே சமயம் அரசு அறிவித்த பொருளாதார தகுதிகளை பூர்த்தி செய்தவர் என்று தனியாக வருமானச் சான்று எதுவும் பெற வேண்டிய அவசியம் இல்லை.
அரசு ஊழியர்கள், ஓய்வூதியக்காரர்கள் குடும்பங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாது. தொடர் சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியங்கள் பெறுபவங்களும் விண்ணப்பிக்க முடியாது. இதில் அரசு எந்த தளர்வும் அளிக்கலை. அதே சமயம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை பெறுபவர்களுக்கு உரிமைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு பொது விநியோக ரேஷன் கடைகள் ஒரு கணக்கெடுப்பு அலகாக எடுத்துக்கொள்ளப்பட்டு விண்ணப்பதாரர்கள் தங்கள் ரேஷன் அட்டை உள்ள ரேஷன் கடை அமைந்திருக்க விண்ணப்ப பதிவு முகாம்களில் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். ஆனால் அதே சமயம் அனைத்து ரேஷன் கடைகளும் விண்ணப்ப பதிவு முகாம்களாக செயல்பட வாய்ப்பில்லைங்கிறதுனால தமிழ்நாட்டில் உள்ள 34,811 ரேஷன் கடை இருக்குது. ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் 9,000 இடங்களில் மட்டும் மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்ப பதிவு முகாம்கள் நடைபெற இருக்குது. அதனால தான் உங்கள் ரேஷன் கடை எந்த பகுதியில் இருக்கோ அந்த பகுதிக்கு எங்கே முகாம் நடக்குதுங்கிறத அந்த ரேஷன் கடையில் விசாரித்து அங்கே நீங்கள் சென்று உங்களுடைய விண்ணப்பத்தை பதிவு செய்யுங்க. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கான விண்ணப்ப பதிவு முகாமுக்கு நீங்கள் என்னென்ன ரெக்கார்ட்ஸுகளை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தெரிவிப்பு இருக்குது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு நிலையில் அதை பூர்த்தி செய்து அவற்றுடன் ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, இபி மின்கட்டண அட்டை, பேங்க் பாஸ்புக்கு, பாஸ்போர்ட் சைஸு புகைப்படம் 2 இவைகளை நீங்கள் கொண்டு செல்லணும். வங்கி கணக்கோட ஆதார் எண்ணை இணைக்கப்பட்டிருதாங்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அதே போல் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் ஃபோனையும் கையில் எடுத்து செல்லணும். விண்ணப்பித்த பிறகு உங்களுக்கு விண்ணப்பத்தின் நிலையை அறிகிறதுக்கு https://kmut/tn.government.in என்ற இணையதள இணைப்பிற்கு நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த லிங்க் விவரத்தை இப்போ உங்கள் பார்வைக்கு நம்ம கீழே கொடுக்குறோம். பதிவு செய்த மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி மூலம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதாங்கிற தகவலும் தெரிவிக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய அந்த விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அடுத்த மாதம் முதல் மகளிர் உரிமைத் தொகை உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். அல்லது நிராகரிக்கப்பட்டவர்கள் 30 நாட்களுக்குள்ளே நீங்கள் மேல்முறையீடும் செய்யலான்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுவரை 1,15,00,000 பெண்கள் பயனடைந்து வர நிலையில் இதற்கு பொருத்தமானவர்களுக்கு மீண்டும் இந்த உதவித்தொகை அல்ல உரிமைத்தொகை போய் சேர வேண்டும் என்ற இந்த அரசுடைய திட்டம் சரியான முறையில் நிறைவேற மகளிர் ஒத்துழைக்க வேணுங்கிற ஒரு செய்தியை தான் இது மூலம் நம்ம உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய செய்திகள் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்கள் இல்லத்திற்கு வந்து சேர இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.